தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கடகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கடகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி நண்பர்களுக்கு guru பகவானது அதிசார பயிற்சி எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கடகராசி நண்பர்களுக்கு யார் இந்த guru பகவான்? உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவகாதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகாதிபதி. சோ அப்போ ஒன்பதாம் பாவகம் என்றது தனது ராசிக்கு பாக்கியஸ்தானம், பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய guru பகவான். வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா செல்வங்களையும் கொடுக்கக்கூடியவர் guru பகவான். guru பார்க்க கோடி புண்ணியம், guru பார்க்க கோடி நன்மைகள், கோடி நிவர்த்திகள் என்று சொல்கின்றோம். அப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு வெளிச்சத்தை காமிக்கக்கூடிய guru பகவான் நம்ம ராசிக்கு வரக்கூடிய ஒரு காலமைப்பு. ஏன் இதை வந்து கடகத்துக்கு ரொம்ப சிறப்பான கால அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, இந்த காலம்ங்கிறது உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருடங்களுக்கு பிறகு கிடைக்குது. guru பகவான் ஒரு ஸ்தானத்திலிருந்து இன்னொரு ஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருடம். அப்ப பதினோரு வருடங்களுக்கு ஒரு முறையே தனது ராசிக்கு வரக்கூடியவர் guru பகவானா வருவார். இந்த guru பகவான் உங்க ராசியில மட்டும்தான் உச்சம் பெறுவார். காலச்சக்கரத்தில் நான்காம் ராசி, பூர்ண ஒளி கிரகம் சந்திர பகவான், பூர்ண அருள் கிரகம் guru பகவான். அப்போ ஒளிகாரனும் அருள்காரனும் இணையக்கூடிய ஒரு ஸ்தானம் என்பது கடகமனை. சோ இந்த ஒரு அமைப்பு கடகராசி என்பவர்களுக்கு ஒரு மிக அரிய ஒரு பொக்கிஷம். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு காலம், மிகப்பெரிய ஒரு போராட்டம் உங்க வாழ்க்கையில இந்த நிமிஷத்தில் நீங்க பட்டுட்டு இருக்கிறீங்க. எண்பது சதவீதம் கடகராசி நண்பர்கள் இந்த வாழ்க்கையை வேண்டாம், ஏன் இதுக்காக இந்த வாழ்க்கை, நம்ம மட்டும் என்ன பாவம் பண்ணோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் அப்படி நினைக்கக்கூடியவங்க தான். யாரோ ஒரு சிலர் மட்டுமே திசா புத்திகளுடைய பலத்தாலும் லக்னாதிபதிகளுடைய பலத்தாலும் அல்லது கிரகமைப்புகளுடைய பலத்தாலும் ஓரளவு முன்னேறி இருக்கிறோமே தவிர பல பேருடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. கடந்த காலகட்டங்களில் கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, ஒரு பக்கம் இல்லை திரும்புற பக்கம் எல்லாமே பிரச்சனை.
எந்த ஒரு விஷயத்தையும் இங்க விட்டுட்டு வெளியில வரவும் முடியல. ஸோ உள்ள இருந்து அந்த விஷயங்களை பூர்த்தி செய்யவும் முடியல. தன்னால முடியுமா முடியாதாங்கிற திறமைக்கு வந்த சோதனை. எல்லா விதமான திறமை இருக்கக்கூடியவங்க கடகராசி நண்பர்கள். ஆனால் இங்க எதையுமே செய்ய முடியலங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்கு, மிகப்பெரிய ஒரு தவறுதலா இருக்குது. ஸோ எனக்கு அந்த திறமை இல்லையா, என்னால் அது முடியாதா, ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நூறு சதவீதம் உங்களுக்கு எல்லா விதமான திறமை இருக்குது. கிரகங்களுடைய அமைப்பு கடந்த காலகட்டங்களில் சாதகமா இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்டகச்சனி, செகண்ட் ஒன் அப்படிங்கிறது அஷ்டமச்சனி. ஸோ இந்த இரண்டு காலகட்டமும் உங்களுக்கு சாதகமா இல்லை. அதே போல ராகு கேது பயிற்சி பாருங்க. கடந்த காலகட்டங்களில் ராகு பகவான் ஒன்பதாம் பாவகத்தில், கேது பகவான் மூன்றாம் பாவகத்தில், முயற்சிகள் எல்லாம் தோல்வி. திறமை இருந்தும் ஒரு ஐந்து ஆறு வருட காலகட்டமாக போராட்டத்திலேயே இருக்கக்கூடியவங்க கடகராசி நண்பர்கள். ஸோ இந்த ஒரு போராட்டத்திற்கு ஒரு தீர்வு தான் இந்த guru பகவானது அதிசார guru peyarchi. உங்க ராசியில் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறக்கூடிய guru பகவான் பாக்யாதிபதி தனது ராசியில். இந்த ஒரு அமைப்பு எப்படி சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, guru சந்திர யோகம், ஆயிரம் யானைகளுக்கு நடுவே ஒரு சிங்கம் அரசாள்வது மிகப்பெரிய ஒரு போராட்டங்களுக்கு மத்தியில நீங்க வாழ்ந்து காமிக்கிறதுக்கு அர்த்தம். சோ அப்போ இந்த போராட்டத்துல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு தான் இந்த குருச்சந்திர யோகம் பிளஸ் வந்து குரு அரி அதிசார பயிற்சி. இந்த பயிற்சியின் மூலமா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் guru ஜென்மத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்த அஷ்டமச்சனியிலையும் கண்டகச்சனியிலையும். சார் தொட்டதெல்லாம் தோல்வி, தொழில் முறையில நஷ்டம், அடுத்தடுத்து பொருளாதாரத்துல சரிவு, குடும்ப ரீதியா நிம்மதி இல்லை, உடல் ஆரோக்கிய ரீதியா நிம்மதி இல்லை. ஸோ என்னுடைய வளர்ச்சிகள் எல்லாமே தடங்களாய் நிற்குது. ஸோ இதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தொழில், பொருளாதாரம், கடன், வெளிவட்டார பிரச்சனை, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியா புகுந்த வீட்டுல சிக்கல், கணவன் கிட்ட ஒரு நல்ல ஒரு பேர் இல்லை, குழந்தைங்க கிட்ட இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பற்றுப்பாசம் இல்லை, புகுந்த வீட்டுல எவ்வளவு உண்மையா இருந்தோம் அந்த இடத்துல நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, தாய் வீட்டு பக்கம் இருந்தும் நமக்கு ஒரு நிம்மதி இல்லை, பிளஸ் வந்து புகுந்த வீட்லயும் சந்தோஷம் இல்லைங்கிற ஒரு போராட்டம். எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய கடகராசி பெண்கள் இன்னைக்கு யார்கிட்டையுமே ஒரு நல்ல பேர் இல்லாம நம்ம உண்மையா இருந்தும் கூட கெட்ட பேர் வாங்கிட்டுமேங்கிற ஒரு மன வருத்தத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வார்த்தைக்கு மிக யாகாது. ஸோ அவ்வளவு ஒரு போராட்டத்துல இருந்த உங்களுக்கு இந்த guru பகவான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு தெளிவு கொடுத்துருவார். guru சந்திரன் இணைவு அப்படிங்கிறது மன தெளிவை கொடுத்துருவார். ஸோ இந்த நேரத்துல என்ன செய்யணும், எது கரெக்டு எது தப்புங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு புரிய வரும். இதுவரையும் நம்ம யாரையெல்லாம் போலியா நம்பணும், இனி நம்ம வாழ்க்கையில யாரையெல்லாம் நம்ப கூடாதுங்கிற ஒரு புரிதலை கொடுத்துரும். ஸோ அப்ப நீங்க இந்த நேரத்துல எது உண்மையான உறவு, எது உண்மையான ஒரு சில நட்பு, எது உண்மையான ஒரு சொந்த பந்தங்கள் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சு அது மூலமா நீங்க செயல்படுவீங்க.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்த தவறுகளை இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உணர்வீங்க. நம்ம ஏதாவது ஒரு இடத்துல அவசரப்பட்டிருப்போம், அடுத்தவங்களை நம்பியிருப்போம். ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருளாதாரத்தை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ எல்லாமே இதெல்லாம் நம்ம இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கிறோங்கிறது அழகா தெரிய வரும். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வருவீங்க, மன தெளிவு பிறக்கும். ஸோ அதை தாண்டி guru பகவான் ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். உச்சம் பெற்று guru பகவான் ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த ஐந்தாம் பாவகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவஸ்தானம் என்று சொல்கின்றோம். தனது வாழ்க்கையில தனக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் என்பது, தனக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் என்பது இந்த ஐந்தாம் பாவகத்தை கொண்டே வரணும். அப்போ ஐந்தாம் பாவகம் கௌரவஸ்தானம். நீங்க உங்க வாழ்க்கையில எதை இழந்தாலும் கௌரவத்தை இழக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. சுய மரியாதையை விட்டுறக்கூடாது. நம்ம எதுக்காக வாழ்றோம், யாருக்காக வாழ்றோம், அதே நேரத்தில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ண போறோம், இது என்ன நம்மளால பண்ண முடியும், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயம் பண்றது ஐந்தாம் பாவகம். நீங்க இதுக்காக தான் வாழ்றீங்க, இவர்களுக்காக தான் வாழ்றீங்க அப்படிங்கிறது ஐந்தாம் பாவகம் தான் பூர்வீகம். நம்மளுடைய வாழ்வியல் முறையை நடைமுறை பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் ஐந்தாம் பாவகம். இதனாலதான் அதை கௌரவஸ்தானம் என்று சொல்கின்றோம். அப்போ அந்த ஐந்தாம் பாவகத்தை guru பகவான் பார்ப்பதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கௌரவ ரீதியான பிரச்சனைகள், அது தொழில் முறையாக இருந்தாலும் சரி, அல்லது உறவுகள் முறையா இருந்தாலும் சரி, அல்லது கடன் பட்டு கடன் கட்ட முடியாம மற்றவங்கக்கிட்ட இருந்து ஒரு ஒரு சில ஒரு வார்த்தைகள், ஒரு வழிகள் வந்திருந்தாலும் இந்த நேரத்துல நீங்க அதை திருப்பி பதிலடி கொடுத்து இந்த கடனை கட்டிட்டு வெளியில வருவீங்க. யார்கிட்ட நீங்க பேசுனீங்க, ஆழம் தெரிந்து பேசுங்க. என்னுடைய சூழ்நிலை வேணா சரியில்லாம இருந்திருக்கலாமே தவிர என்னுடைய வாழ்க்கையில நான் தோத்தே போயிடும் நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்? இந்த வார்த்தைகள்லாம் இப்ப இந்த நேரத்துல உங்க வாயிலிருந்து வரும். நீங்க போல்டா நின்று வந்து போராடுவீங்க. ஸோ அப்ப அந்த கடன் சுமையிலிருந்து நீங்க வெளியில வந்து அந்த கௌரவத்தை காப்பாத்துவீங்க. ஏன்னா வாங்காத இடத்துல எல்லாம் கடன் வாங்கிட்டீங்க, பொருளாதாரத்துல மிகப்பெரிய சரிவு சந்திச்சிட்டீங்க. கண்டிப்பா அதுல இருந்து நீங்க மீண்டு வருவீங்க. அதே போல ஒரு வார்த்தையை கொடுத்து, ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதை காப்பாற்ற முடியல. கடந்த காலகட்டங்களில் நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே தப்பாதான் போச்சு. இதை பண்ணி கொடுத்துடலாங்க, இதை முடிச்சிருவாங்க, இந்த காரியத்தை செஞ்சிருவாங்க. ஸோ நீங்க கொடுத்த கமிட்மெண்ட் எல்லாமே ராங் கமிட்மெண்டா போச்சு. அதனால நமக்கு அந்த கௌரவ குறைச்சல். இதுவரையும் ஒரு வார்த்தை தவறாம இருந்த நீங்க இன்னைக்கு நம்ம நம்ம மேல ஒரு ஒரு அலிகேஷன் வந்துருச்சு, ஒரு கெட்ட பேர் வந்துருச்சுங்கிற ஒரு கலக்கம் நிறைய பேருக்கு இருக்கு. கண்டிப்பா அந்த கலக்கத்துல இருந்து நீங்க வெளியில வருவீங்க. உங்களுடைய வார்த்தைகள் இந்த நேரத்துல காப்பாற்றப்படும். அதை தாண்டி நிறைய பேருடைய வாழ்க்கை பாருங்க, இந்த அஷ்டமச்சனி வாழ்க்கையவே பிரிச்சு குடும்ப ரீதியா சிக்கல்களை உருவாக்கி வாழ்க்கை துணைக்குள்ள ஒரு போராட்டத்தை கொடுத்து வாழ்வாதாரத்தையே கெடுத்துருச்சு அப்படின்னா அந்த வார்த்தைகளுக்கு மிகையாகாது. கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பிரிவுகள். குடும்பத்திலேயே இன்னைக்கு ஒரு நிம்மதி இல்லாத, ஒண்ணு பிரிஞ்சு வாழ்றோம், இல்ல பிரிஞ்சிடலாமாங்கிற சூழ்நிலையில வாழ்றோம். இந்த ரெண்டு தான் இப்ப எனக்கு போயிட்டு இருக்குதுங்க அப்படிங்கிற சூழ்நிலை நிறைய பேருடைய குடும்பத்துல இன்னைக்கு இருக்கு. கண்டிப்பா குடும்ப ரீதியான சிக்கல்கள் இந்த நேரத்துல தீரும். guru பகவான் ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார்.
ஸோ அதே நேரத்துல திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த நேரத்துல திருமண வாய்ப்புகள் வந்து அமையும். தொடர்ந்து போராடுறோம், திருமண முயற்சிகள் எடுக்கிறோம், சாதகமா இல்லை. ஸோ இப்போ இந்த நேரத்தில் நீங்க திருமண முயற்சிகள் எடுக்கும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் அமையும். திருமண தடைகள் அந்த நேரத்துல விலகும். ஸோ ஏழாம் பாவகம் என்பது தொழில் பார்ட்னர். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, நீங்க செய்த ஒரு சில தவறு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, எது உண்மை எது பொய், இது தெரியாம எல்லாரையும் தொழில் பார்ட்னரா எடுத்துக்கிட்டது மிகப்பெரிய பாடத்தை கடந்த காலகட்டத்துல கத்து கொடுத்துருக்கும். இன்னைக்கு அது தவறுன்னு உணர்வீங்க நீங்க. இன்னைக்கு நான் அவங்க கூட சேர்ந்திருக்க கூடாதுங்க, என்னுடைய தொழிலுக்குள்ள அவங்களை கொண்டு வந்திருக்க கூடாது, என்னுடைய தொழில் ரகசியங்களை அவங்களுக்கு சொல்லியிருக்க கூடாது, என்னுடைய தொழில் டெக்னிக்கை அவங்களுக்கு கத்துக் கொடுத்துருக்க கூடாது. ஸோ இப்படி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்னரால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த நேரத்துல அந்த பார்ட்னர்களுக்குள்ள இருந்த சலிப்பு சங்கடங்கள் வந்து விலகும். இவங்க உண்மையானவங்க இல்லை இவங்க போலியானவங்கன்னு கண்டுபிடிப்பீங்க. அந்த உண்மையானவங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு போலியானவங்களை கண்டிப்பா இந்த நேரத்துல வெளியில அனுப்புவீங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கை தரமும் மாறும். ஏன்னா உங்களால இது முடியாது, நெகட்டிவ் கமாண்ட் தான், இதெல்லாம் வந்து பண்ண முடியாது. நீங்க ஒரு பாசிட்டிவ் ஐடியா கொடுத்துருப்பீங்க, இது செய்யல, அங்க செஞ்சா நம்ம பிசினஸ் செட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனா அவங்க சொல்லியிருப்பாங்க, இது முடியாதுங்க, இது நடக்காதுங்க, இது நம்மளால அது வந்து பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய திறமைகள் என்ன அப்படிங்கிறது அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது இந்த நேரத்துல. ஸோ ஏன்னா கேட்டீங்கன்னா அவங்களுடைய மென்டாலிட்டியில தான் அவங்க யோசிச்சிருப்பாங்களே தவிர உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணுங்கிற மாதிரி அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க. ஒரு பார்ட்னரா இருந்து ஒரு பிசினஸ் சக்சஸ் ஆனா அது அவங்களாலதான் ஆச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர அதுக்கு நீங்க காரணங்கிறது சொல்ல மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு நீங்க இன்னொருத்தரை நம்பி போகணுங்கிற சூழ்நிலையே வராமல் உங்களாலேயே அதை சாதிக்க முடியும், இனி யாரையும் நம்பி நான் வந்து பயணப்பட மாட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு இந்த நேரத்துல நீங்க ஒரு முடிவெடுப்பீங்க. இது சரியா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இந்த காலமைப்பு சரியாக நாற்பத்தெட்டு நாள். இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள ஒரு அற்புதமான உறவுகள் அமையும், பார்ட்னர்கள் வந்து அமைவாங்க. அதே போல ஒன்பதாம் பாவகம் ஆல்ரெடி அங்க எட்டாம் அதிபதி சனி பகவான் இருக்காரு. ஸோ அப்ப அந்த ஒன்பதாம் பாவகம் என்பது பிதுர்ஸ்தானம் என்று சொல்கின்றோம். அப்பாவுடைய ஸ்தானம். நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு வரத்துக்கு வழிகாட்டியா இருந்தவர், வாழ்வு கொடுத்தவர், நம்மளுடைய உயிர் கொடுத்த ஒரு பிதுர். ஸோ அந்த பிதுர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகத்தை guru பகவான் பார்ப்பதன் மூலம் பாக்யாதிபதி ஜென்மத்தில் நின்று பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். இது அற்புதமான ஒரு காலமைப்பு. தன்னுடைய தந்தைக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கண்ணுக்கு முன்னாடி யார் கஷ்டப்பட்டாலும் அதை தாங்கிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில உள்ளவங்க தான் கடகராசி என்பவர்கள். ஏன்னா அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, அன்பு அளவுக்கு அதிகமாக வைக்கக்கூடியவங்க. அப்ப தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயோ தந்தையோ கஷ்டப்பட்ட கண்டிப்பா அதை நம்மளால கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ நீங்க பல நாள் அப்பா எனக்கு இது வேண்டாம், அப்படின்னு சொல்லி ஒதுங்கி வந்ததெல்லாம் உண்டு. காரணம் என்ன, அவங்க கஷ்டப்பட்டு தான் நமக்கு அது செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு ஏன் சிரமம் தரணும்னு கூட நீங்க ஒதுங்கி வந்திருப்பீங்க. ஸோ அந்த நேரத்துல நீங்க எதுவா அவங்க மாறணும்னு நினைச்சீங்களோ, அப்பா அம்மா எப்படி நல்ல முறையில் முன்னேறணும்னு நீங்க நினைச்சீங்களோ, அந்த முன்னேற்றம் உங்களுடைய நேரப்படி அப்பா அம்மாவுக்கு கிடைக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். சார், என்னுடைய ராசி எங்க அப்பா அம்மாவுக்கு நல்லது பண்ணுமா? கண்டிப்பா அந்த நேரத்துல பண்ணும். அவங்களுடைய வாழ்வாதாரம், அப்பாவுடைய தொழில் முறை, அப்பாவுடைய பொருளாதாரம், அப்பாவுடைய ஒரு முன்னேற்றம் இந்த நேரத்துல சரியான முறையில் இருக்கும். அப்பாவுக்கும் தனக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் போயிட்டே இருக்கு சார், தீருமா? ஏன்னா அஷ்டமச்சனியில ஏதாவது ஒரு சில சங்கடங்கள், இது பெண் பிள்ளைக்கும் உண்டு ஆண் பிள்ளைக்கும் உண்டு. அந்த பிறந்த வீட்டு ஒரு உறவு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்துங்களில் பகையாகி ஒரு பிரிவினை கொடுத்துருச்சு. இந்த நேரத்தில் அது பலப்படும். ஸோ அப்பா வழி சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு யோக பாக்கியங்கள் உண்டு. அதையும் தாண்டி guru பகவான் ஜென்மத்துல நிற்கிறார் இல்லையா? நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. சரி, இப்பதான் சனி போனாரு, அதுக்குள்ள guru வந்திருக்காரு, ஜென்ம guru பலவிதமான போராட்டத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க, ஏதாவது சிக்கல் வந்துருமா? இந்த பயத்தோட தான் இந்த guru peyarchi நிறைய பேர் பார்ப்பீங்க. நூறு சதவீதம் உங்களுடைய ராசியில் guru நிற்பது, அவர் உச்சமனையில் நிற்கின்றார். இந்த இடத்துல பாருங்க, குருச்சந்திர யோகம் பிறக்கும், சந்திரன் கடகத்தில் ஆட்சி, guru பகவான் உச்சம். சோ இந்த ரெண்டு கிரகங்கள் இணையும் பொழுது கடகராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கவே இல்லை அப்படிங்கக்கூடிய அத்துணை விஷயங்களும் இந்த நேரத்துல கிடைக்கும். இதுவரையும் எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சதில்லை, இந்த காரியம் நடந்ததில்லை, இந்த பிசினஸ் செட் ஆனதில்லை, இந்த உறவு முறை நமக்கு சொந்த பந்தம் நமக்கு உண்மையா இல்லை, எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்துல உங்களுக்கு அது சாதகமாக முறையில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண ரீதியான கஷ்டங்கள் விலகும், மன ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு போராட்டங்கள் விலகும், திருமண தடைகள் விலகும், பிரிந்த கணவன் மனைவி உறவு முறைகள் பலப்படும். ஸோ உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும், தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகள் கொடுக்கும், பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மேன்மைகளை கொடுக்கும், பணம் ரீதியா ஒரு சில சிக்கல்களை அழகா சரி பண்ணி கொண்டு வருவீங்க. அயல் நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். கடகராசியில பிறந்தவங்களுக்கு கடல் தாண்டி போய் தொழில் செய்யணுங்கிற ஒரு பிராப்தம் உண்டு. அப்போ அந்த அயல் நாட்டுல போய் வாழக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் மாற்றம் இந்த நாற்பத்தி எட்டு நாள் கொடுக்கும். ஏன்னா போராடி தான் நீங்க அந்த இடத்துல இருக்கிறீங்க, ஒரு தெளிவா இல்லை. பாக்குறவங்க கண்ணுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாமே தவிர அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ இது நிறைய பேருக்கு நீங்க வெளியில சொல்லக்கூட மாட்டீங்க. ஏன்னா நம்ம கஷ்டம் அவங்கள பாதிச்சிடக்கூடாதுன்னு நீங்க நினைப்பீங்க. ஸோ அதனால உங்களுக்கு கடல் தாண்டி போய் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மேன்மைகளும் முன்னேற்றங்களும் பதவி உயர்வுகளும் இந்த நேரத்துல உறுதியாகும். ஸோ கடகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த guru சந்திர யோகம் பிளஸ் guru பகவானுடைய அதிசார பயிற்சி. இதை முறையா பயன்படுத்துங்க. இந்த நேரத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது தன்னுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, ஜாதகம் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் கோச்சார பலன் நமக்கு சாதகமாக இருக்கும். குருவும் சந்திரனும் இணையக்கூடிய இந்த தருணத்துல திசாபுத்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் வந்துடும். நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கூட நடக்கிறதுக்கு விடாம தடங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த நேரத்துல உங்களுடைய சுய ஜாதகத்தை தெளிவா பார்த்துக்குவாங்க. அப்படி துல்லியமா பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க. உங்களுக்கான கேள்விகளை நீங்க துல்லியமா கேட்டு உங்களுக்கான பலனை நீங்க துல்லியமா தெரிஞ்சு இனி நம்ம வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு நமக்கு எப்படி போகணும். ஏன்னா அஞ்சு வருஷம் போராட்டத்துக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு கிரகம் இப்போ உங்களுக்கு இது. ஸோ இந்த கிரகம் இப்போ நம்ம வந்து பலகீனப்படுத்திடக்கூடாது, நம்ம விட்டுறக்கூடாது. இதுல நம்ம ஏதாவது பெரிய லெவலில் சாதிக்கணும், அதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சு நீங்க உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடகராசி என்பர்களே, மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.